Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் டீ டைமில் சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. டீ குடித்தா தான் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்றது கிடையாது. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா கரகர மொறு மொறுன்னு ஸ்பைஸியாக இருக்கக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் அரை கிலோ அளவுள்ள maravalli kilangu தோலெல்லாம் எடுத்துட்டு வேக வச்சு மசிச்சு எடுத்து சேர்த்துருக்கேன். maravalli கிழங்குல தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம செய்ய போகிறது maravalli kilangu பக்கோடா. இதில் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய கூட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் நல்லா தாராளமாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டரை கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்தாச்சு. இப்போது இதில் பூண்டு நசுக்கி எடுத்து சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு பூண்டு பல்ல இடித்து எடுத்து சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய் நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. புதினா இலைகள் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கறது கடலை மாவு கால் கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் கப்பு நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, அதில் கடலை மாவு சேர்த்துருக்கேன். நம்ம வாங்குகிற கடலை மாவு நல்லா குவாலிட்டியாக இருந்ததுன்னா பக்கோடா சூப்பராக இருக்கும். இது பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் சேர்க்கணும். கார்ன்ஃப்ளவரும் நம்மளோட தேவைக்கு சேர்த்துக்கலாம், கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு தான். இதில் கார்ன்ஃப்ளவரும் பச்சரிசியும் சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உள்ளர சாஃப்டாகவும் வெளியில் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த maravalli kilangu பக்கோடா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க. maravalli கிழங்கை வேக வச்சு தந்தால் சாப்பிடாத பிள்ளைங்க கூட இது போல் செஞ்சு கொடுக்கும்பொழுது சாப்பிட்ருவாங்க. தண்ணி கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. பக்கோடாக்கு நம்ம மாவு எப்படி பிசைவோமோ அதே போல் பிசைஞ்சிக்கணும். நிறைய தண்ணி ஃபஸ்ட்டே விட்டுட்டிங்கன்னா மாவை நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதனால சேர்த்து இது போல் உதுத்து உதுத்து விட்டு மாவை இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கார்ன்ஃப்ளவர் நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுப்பாக தான் நமக்கு கிடைக்கும். இப்படி நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு வரணும். நம்ம கிள்ளி கிள்ளி தான் எடுத்து போட போகிறோம், வடைகளாக தட்டி போட போகிறது கிடையாது. ஆல்ரெடி நம்ம சேனலில் maravalli kilangu வடை எப்படி செய்யுது அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் கடாயில் விட்டு அது நல்லா சூடேறின பிறகு தேவையான சைஸில் இது போல் கிள்ளி கிள்ளி எடுத்து போட்டுருங்க. மிதமான தீ வச்சுக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். நம்ம சமையல் எல்லாமே மோஸ்ட்லி பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் தான் பயன்படுத்துவோம். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எந்த எண்ணெய் விருப்பப்படுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காய்ஞ்ச பிறகு தீயை மிதமாக வச்சுக்கிட்டு கடாயில் எந்த அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடாயோட சைஸு அதுக்கு பார்த்துட்டு நீங்கள் இதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு அப்படியே வெயிட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அடியிலலாம் செவந்து வரும். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு இது போல் நீங்கள் கலந்து கலந்து விட்டுடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா இது போல் பிரித்து விட்டிங்கன்னா கூட நல்லா பிரிஞ்சு வந்துடும். போட்ட உடனே நம்ம கரண்டி வச்சு கலந்துட்டா இது வந்து அப்படியே ஒன்றோட ஒன்று உடஞ்சிடும், இல்லை ஒட்டிக்கும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயந்தான். நல்லா ஒரு பக்கம் செவந்த பிறகு திருப்பி போட்டுட்டு அடிக்கடி கொஞ்சம் கலந்து கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமுமே நமக்கு ஈவனாக கலர் மாறி சேஞ்ச் ஆகி வரும். அதே போல் மிதமான தீயில வச்சு பொரிக்கும் பொழுது தான் வெளியில் நல்ல கலராகவும் உள்ள வரைக்கும் மாவு வெந்தும் நமக்கு கிடைக்கும். இதே போல் திருப்பி திருப்பி விடுங்க. இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அப்படியே நமக்கு டார்க்கு கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகாது. இது போல் ஒரு கலர்லேருந்து இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் சடசடப்பு ஃபுல்லாகவும் குறையாது. ஏன்னா உள்ள கிழங்கு இருக்குது, நம்ம சேர்த்த இலைகள்லாம் இதில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் சடசடப்பு ரொம்ப ஃபுல்லாக குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா கருகி போயிடும். இது போல் கலர் வந்த பிறகு எடுத்துடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு காரசாரமான மழை டைம்லேயும் குளிர் டைம்லேயும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற maravalli kizhangu பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கோடாவை அப்படியே சாப்பிட்டாலும் சுவையாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த பக்கோடாவை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.